நீங்கள் ஜன்னல்ன்றது வந்து ஒரு 4 அடி ஜன்னல் வச்சிடுறேன் சார். இல்லை சார், நான் சொல்கிறது வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோவாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லுவேன் நான். ஃப்ரெஞ்ச் விண்டோ நீளமான ஒரு ஜன்னல்னு சொல்லுவோம் நம்ம. இந்த ஃப்ரெஞ்ச் விண்டோவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நல்ல காற்றோட்டம் உள்ளே வரும். வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, அது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஜன்னல் இருக்கு இல்லையா, அது நல்ல புத்தியை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். நல்ல புத்தியையும் நல்ல பணத்தையும் நல்ல ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். நல்ல ஆக்சிஜன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். முக்கியமாக இந்த ரெண்டு இடம் வந்து உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த கிழக்கு பக்கமாக வரக்கூடிய ஜன்னலில் மிகவும் பிரதானமாக இருக்கும்னு சொல்லலாம். வடக்கு பக்கம் பொருளையும் அதே மாதிரி கிழக்கு பக்கம் ஆரோக்கியத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த ஜன்னலுக்கு இருக்குன்னு சொல்லலாம். சார், நான் தென்மேற்கு பகுதியில் ஜன்னல் வைக்கிறேன் சார், தென்மேற்கு பகுதியில் ஜன்னல் வைக்கலாமா? வைக்கலாம். அதுதான் கொஞ்ச நேரம் தான் அதை ஓப்பன் பண்ணி வைக்கணும், மற்ற டைம்லலாம் க்ளோஸ் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்கா? இருக்குது. அதனால் எல்லா பக்கமும் ஜன்னல் இருப்பது சுகாதாரமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மத்தியானத்துக்கு மேலே மேற்கு பக்கமும் தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஜன்னலையும் மூடி வைப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமும், அதே மாதிரி நல்ல புத்தியையும் ஆரோக்கியத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய ஜன்னலையும் சார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.